कपित्थजम्बूफलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वरपादपङ्कजं नमामि विघ्नेश्वरपादपङ्कजं। गुरुं गणपतिं स्कन्दं साम्बं च परमेश्वरं वन्दे वाणीं महालक्ष्मीम् इष्टकाम्यार्थसिद्धये। वागीसाद्या सुमनसः वागीसाद्या सुमनसः सर्वात्र नामुपक्रमे यं नत्वा कृतकृत्यासुः तं नमामि गजाननम्। आदित्याय च सोमाय मङ्गलाय बुधाय च मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे நமோ நமः. திதிவார நட்சத்திர யோககரண பஞ்சாங்க தேவதாப்யோ நமः. இந்த வருஷம் அற்புதமான ஒரு வருஷம். ஒரு ஒரு வருஷமும் அந்த வருஷத்தினுடைய ஆரம்ப தினத்துல பஞ்சாங்க படனம் அப்படின்னு ஒரு வைபவம். பக்தாலாம் கேட்கறாளா இல்லையாங்கிறதுக்கு மீறி பகவானுடைய சன்னதியில, பரமேஸ்வரியனுடைய சன்னதியில சமர்ப்பணம் பண்றது அந்த வருஷம் முழுக்க இருக்கக்கூடிய துர்பிக்ஷங்கள்லாம் நிவர்த்தியாகி ஜெகன்மாதாவனுடைய கிருபையினால அந்த வருஷம் நமக்கு சௌக்கியமா மாறிவிடுறது. ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு பேரு, அப்படி இந்த வருஷத்துக்குன்னு ஒரு பேரு. அந்த வருஷத்தினுடைய பேரிலேயே அந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பெரியவா கணிச்சு விடுறா. அதில் இந்த வருஷத்துக்குன்னு ஒரு ராஜா உண்டு, அதற்குன்னு ஒரு மந்திரி உண்டு. அவளை வச்சு தான் அந்த வருஷத்துக்கு உண்டான பலன்கள் அமையிறது. அது எப்படி ராஜா மந்திரி அப்படிங்கிறத பெரியவா அப்படி கணக்கு பண்றா அப்படின்னா, நம்மளுடைய பூர்வீகா எல்லாத்தையும் மந்திரோக்தமா வச்சுட்டு இருக்கா. எப்போ பால்குண மாசமானது சம்பூர்ணமாகி யுகாதி என்னைக்கு பிறக்கிறதோ, எந்த கிழமையில வருதோ அந்த கிழமைக்கு உரிய நவநாயகர்கள் நவகிரக மூர்த்தியை அந்த வருஷத்தினுடைய ராஜாவாகவும், தமிழ் வருஷம் எந்த தினத்துல பிறக்கிறதோ அந்த தினத்துக்குரிய நவநாயகர்கள் மந்திரியாகவும் ஏனையோர்கள் அதற்கு சேனாதிபதியாகவோ சஸ்யாதிபதியாகவோ ரசாதிபதியாகவோ மற்றும் உண்டான பலன்களை கூறுபவர்களாகவோ அமையிறது சத்தியம். அப்படி இந்த வருஷத்துக்கு உண்டான பேர் நாமதேயம் அப்படின்னா குரோதி அப்படின்னு இருக்கு. இது என்னது விசித்திரமா இருக்கே ஒரு பேர் அப்படின்னா, இந்த வார்த்தை அம்பாளுக்கு ஒரு லலிதா அஷ்டோத்திரத்தில் ஒரு நாமாவளி வரும். காமக்ரோதாதி ஷட்வர்க்க நாசின்யே நமஹா அப்படின்னு வரும். அது மாதிரி ஷட்நாசங்களையும் நாசம் செஞ்சு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு ரூபமா வருது. பகை கெடுவார் அப்படின்னு தமிழ்ல பேர் இதுக்கு. அதனால புறம் கூறாமல் யார் இருக்காரோ அவளுக்கு அனுகூலமா இருக்குமா இந்த வருஷம். ஏன்னா ராஜா பேர்பட்ட ஒரு ராஜா, பூமிகாரகனான செவ்வாய் தான் இந்த வருஷத்தினுடைய ராஜா, சனி பகவான் தான் இந்த வருஷத்தினுடைய மந்திரி. ரெண்டு பேருமே தர்மத்தோடு இருக்கக்கூடியவா. அதனால தர்மராஜ்யம் ஸ்தாபிதமாறுது. கீதாச்சாரியனுடைய வாக்கு தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு. அதனால இந்த வருஷத்துக்கு இந்த ரெண்டு பேரை வச்சுதான் பலன்கள் உண்டு. அப்படி அந்த அங்காரகனும் சனி பகவானும் தர்மத்தோடையே இருக்கக்கூடியவா. அதனால யாரெல்லாம் தர்மத்தோட வாழறாலோ, யாரெல்லாம் சத்தியத்தோட இருக்காலோ, யாரெல்லாம் தயையோட இருக்காலோ, யாரெல்லாம் யாருக்கும் ஹிம்சை இல்லாமல் வாழறாலோ அவளுக்கெல்லாம் அனுகிரகம் உண்டு. இதெல்லாம் விடுத்து யாரெல்லாம் இதற்கு புறம்பா இருக்காலோ அவளுக்கெல்லாம் நேர்மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வருஷம் அதற்கு ஒரு வெண்பா ஒரு 4 வரியில இருக்கு. அந்த வெண்பாவிலேயே சொல்றத திருக்குறள் 1.5 வரிங்கிற மாதிரி இந்த வெண்பா 4 வரி. ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு வெண்பா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வெண்பால என்ன சொல்லியிருக்கோ அது அப்படியே அந்த வருஷத்துல சிலாக்கியமாயிடுறது. அதற்கு மீறி உண்டான பலாபலன்களை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நமக்கு தர்மத்து மேல பிரியம் இருக்கணும். தர்மத்து மேல பிரியம் இருந்து நாம தர்மம் பண்ணணும், சத்காரியங்கள் பண்ணணும். சத்காரியங்கள் பண்றத இந்த லோகோதயமா லோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நன்னா இருக்கணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கணும். இத்தனையும் இருந்துட்டோம் அப்படின்னா அவ கவலைப்பட வேண்டாம். அப்படி அந்த காலத்துலலாம் பெரிய பெரிய சன்னதிகளில், அதாவது கோவிலில் தினந்தோறும் அர்த்த மண்டபத்தில் சுவாமிக்கு முன்னாடி காலையில் எழுந்துட்ட உடனே உஷத்காலத்துக்கு முன்னாடி பஞ்சாங்கம் சொல்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம் உண்டு. இந்த பஞ்சாங்கம் சொல்கிறதுன்னா இன்றைக்கி என்ன திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு அப்படியே அந்த பஞ்சாங்கம் சொல்கிறதே சுவாமிக்கும் போய் சேரும். நிற்கக்கூடியவா அதை கேட்பா. அதனால என்ன உண்டாகிறதுன்னா பூ பிரதட்சணம் பண்ணின பலனா. ஒரு பஞ்சாங்கத்தை இன்னைக்கு நாள் என்னென்னோ, திதி என்னென்னோ, வாரம் என்னென்னோ நாம் தெரிஞ்சுக்கிறதுனால பூ பிரதட்சணம். அது என்ன பூ பிரதட்சணம்னா காசி யாத்திரையை தான் பூ பிரதட்சணங்கிறார். ஆசேது ஹிமாச்சல பர்யந்தம் நம்மளால பிரதட்சணம் பண்ணிட்டு வர முடியுமா? நம்மள்ட்ட முருகப்பெருமான்ட்ட இருக்கா மாதிரியான மயில் இருக்கா? ஏறி போய் நம்ம அப்படி ஹிமாச்சல பர்வதத்தை பிரதட்சணம் பண்ணிட்டு வர முடியுமா? அதெல்லாம் முடியாது. அதனால இந்த திதிவார நட்சத்திர யோக கரணத்தை யார் கேட்கிறாளோ, யார் சிரவணம் பண்றாளோ, பக்தி பூர்வமா யார் நினைக்கிறாளோ அவளுக்கு பூ பிரதட்சணம் பண்ணின பலன். அதோடு மட்டுமில்ல, ஒரு வாக்கியம் பிரமாணம் சொல்றது, திதேஸ்ரீயமாப்னோதி வாரதாயுஷ்ய வர்தனம் நட்சத்திரம் ஹரதே பாபம் யோகாத்ரோக நிவாரணம் கரணாத் காரியமுத்திஷ்யாத் பஞ்சாங்கபட உத்தமம் பஞ்சாங்கபடனம் கிருத்வா சோதுமிஷ்யதி யே நரஹ கங்கா ஸ்நானபலம் லத்வா அஸ்வமேத பலம் லபேத். திதியை கேட்டால் திதேஷ ஸ்ரீயமாப்னோதி, மேல மேல ஸ்ரேயஸ் உண்டாருது. இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுனால. இன்னைக்கு வாரத்தை கேட்டால் ஆயுள் அபிவிருத்தி யாருது, வாரதாயுஷ்ய வர்தனம். நட்சத்திரத்தை கேட்டால் பாபம் நிவர்த்தி யாருது, நட்சத்திரம் ஹரதே பாபம். இன்னைக்கு என்ன யோகம்னு கேட்டால் வியாதி நிவர்த்தி யாருது, யோகாத்ரோக நிவாரணம் கரணாது காரியமுத்திஷாது. இன்னைக்கு என்ன கரணம்ங்கிறத தெரிஞ்சுட்டால் அந்த காரிய சித்தி யாருது. இப்படி திதி வார நட்சத்திர யோக கரணம் அடங்கியது. யாரெல்லாம் கேட்கிறாளோ அப்படின்னா கங்கா ஸ்நான பலம் கிடைக்கிறது. கங்கையில் போய் 3 நாள் தங்கியிருந்து அனுஷ்டானம் பண்ணின பலனும், கலியுகத்தில் பண்ண முடியாத யுத்தமான அஸ்வமேதம் பண்ணின பலனும் அவளுக்கு உண்டாருது.
அப்படியாக தினந்தோறும் கேட்கணுங்கிறது நம்மளால முடியலைங்கிறதுனால வருஷத்துல ஒரு நாளைக்காவது கேட்டு அந்த வருஷம் முழுக்க வரக்கூடிய பலன்கள் நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய குடும்பத்துக்கும் நாம் வாழக்கூடிய பகுதிக்கும் நாம் இருக்கக்கூடிய ஊருக்கும் நம்முடைய க்ஷேத்திரத்துக்கும் நம்முடைய தேசத்துக்கும் சௌக்கியத்தை கொண்டு கருது. அப்படி சௌக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த பஞ்சாங்கத்தை வச்சு ஒரு பிரதட்சணம் பண்ணாலே அந்த பலன் வந்து விடுறது. அப்பேற்பட்ட அற்புதமான வருஷமான குரோதிங்கிற அந்த வருடத்தினுடைய பலன்களை ஒரு சூக்ஷ்மமா ஆதிசேஷனால கூட சொல்ல முடியாது அப்படிங்கிறத அந்த பலன்களை அல்பனாக இருக்கக்கூடிய அடியனெல்லாம் சொல்றதுங்கிறது எம்மாத்திரத்துல அம்பாளுடைய கருணையினால எல்லாருக்கும் சௌக்கியத்தை அம்பாள் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட அம்பாளுடைய சரணத்துல அந்த பஞ்சாங்கத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு பஞ்சாங்கத்தை இனிமேல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ ஒரு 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 தோராயமாக பார்க்க போகிறோம். ஆக அற்புதமான ஒரு வருடமாக கோரக்குரோதிதனில் கொள்ளை மிகும் கல்வரினால் பாரில் சனங்கள் பயமடைவர் காருமிக்க அற்ப மழை பெய்யும் மகங்குறையுமே சொற்ப விலை உண்டெனவே சொல் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய பலனாகப்பட்டது. இந்த வார்த்தையை ஆரம்பிக்கிறதையே கோரக்குரோதிதனில் கொள்ளை மிகும் கல்வரினால், லோகத்துல அயோக்கியர்கள் அவ நிறைய அபகரிச்சுருப்பா, நாமெல்லாம் பயமடைவோம், பாரில் ஜனங்கள் பயமடைவர் காருமிக்க அற்பமழை பெய்யுமே அப்படிங்கிறது. பெரிய மழை கிடையாது, குறைச்சலான மழை தான் பெய்யுமாம். விளைவு தானியங்கள் குறைவு, சொற்ப விளைவு உண்டென சொல். கலியுகத்துல மேல மேல நாம தர்ம விருத்தி பண்ணிட்டு இருந்தாலும் கூட அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறத அந்த வெண்பால சொல்லியிருக்கா மாதிரியான சில விஷயங்களை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த வருடம் குரோதி வருஷம். இந்த வருடத்தினுடைய ராஜா செவ்வாய், மந்திரி சனி, சேனாதிபதி சனி, அர்க்காதிபதி சனி, சஸ்யாதிபதி செவ்வாய், தானியாதிபதி சந்திரன், ரசாதிபதி வியாழன், நீரசாதிபதி செவ்வாய், மேகாதிபதி சனி, வருஷதேவதை உமாமகேஸ்வரர், பசுநாயகன் பலபத்ரன். வருடத்துல விந்திய பர்வதத்துல தென்மேற்கு திசையில வாருண மேகம் உற்பத்தி ஆறுது. தேவமானத்தால 100 யோஜனை உயரம், 60 யோஜனை அகலம், மரக்கால்ல 2 மரக்கால் மழை பெய்யும். 10 பாகம் சமுத்திரம், 6 பாகம் மலை, 4 பாகம் பூமி. 4 பாகம் மழைங்கிறதே பெருசு. 10 பாகத்துல 3 பாகத்துக்கு மேல பூமியில நமக்கு கிடைச்சாலே நன்னா இருக்கும்.
என்ன காரணம்னா 10 பாவகமும் பூமியில் பிழிஞ்சு கொடுத்தோம்னா பூமி இல்லாமல் போயிடும். அதனால் சுவாமியே பார்த்து அதுக்கு தக்கதான் பண்ணுவார். அப்படியாக இந்த வருடம் ரொம்ப விசேஷமாக அங்காரகனால அனுகிரகம் பண்ணுறதுனால ரொம்ப விசேஷம். அதில் சஷ்டி திதியில் சாயந்தர வேளையில் சர்வமங்கலத்தை கொடுக்கக்கூடிய சோபனங்கிற நாமயோகம் கூடியிருக்கக்கூடிய ஒரு வேளையில் அற்புதமான ஒரு நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த வருஷமானது ஜனிச்சிருக்கு. அதனால சஷ்டிக்குண்டான தேவதை ஸ்கந்தமாதா, முருகப்பெருமான தன்னுடைய மடியில வச்சுட்டு இருக்கக்கூடிய அம்பிகை ஜெகன்மாதாவை இந்த வருஷத்துல ஆராதனை பண்றதுனால சௌபாகியம் உண்டாகுது. அம்பால ஆராதனை பண்ணினாலே மேல மேல சிரேயஸ் உண்டாகுது. இந்த வருஷத்துல சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ பாரத தேசத்துல கிடையாது. பாரத தேசத்துல இல்லை அப்படின்னா எங்கேயோ வட அமெரிக்காவில் தெரியறது கிரகணம்னா நமக்கு கிடையாது. அனுஷ்டானம் முழுக்க பாரத தேசத்துல பண்ணினாதான். பாரத தேசத்தை விட்டுட்டு நான் போய் எங்கேயோ போய் யஜ்ஞம் பண்ணினேன், நான் எங்கேயோ போய் சார்த்தம் பண்ணினேன், எங்கேயோ போய் பெரியவாளுக்கு கோயில் கட்டினேன்னால அதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. பாரத தேசத்தை ஒட்டி தான் நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணணும். இந்த வருடத்தில் ஒரே ஒரு கிரக பெயர்ச்சி, பெரிய பெயர்ச்சின்னா குரு பகவான் தான். மீதியெல்லாம் சூரியனோ சந்திரனோ அங்காரகனோ நம்ம எடுத்துக்கிறது இல்லை. சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ கிடையாது. குரு பெயர்ச்சி மட்டும்தான். இந்த குரு பெயர்ச்சியானது சித்திர மாசத்திலேயே நமக்கு சம்பவிக்கிறது. பொதுவாக இன்னைக்கு என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கறது வழக்கம் உண்டு. இன்னைக்கு குரோதி வருஷம் சித்திரை மாதம் உத்தராயணம் வசந்த ரிதௌ சஷ்டி திருவாதிரை நட்சத்திரம் அதிகண்டநாம யோகம் தைதுலை கரணம் நிம்ப குசும்ப பக்ஷணம் சூன்யதிதி. இப்படியாக இந்த நாள் இன்னைக்கு அப்படி அமைஞ்சிருக்கு. மேற்கொண்டு இதில் ஜென்ம நட்சத்திர பலனும் கந்தாய பலனும் நாம் தெரிஞ்சுக்கிறது விசேஷம். அப்படி ஜென்ம நட்சத்திர பலன் அஸ்வினி ராஜ வெகுமானம், பரணி ராஜ வெகுமானம், கார்த்திகை ராஜ வெகுமானம், ரோகிணி ராஜ வெகுமானம், மிருகசீரிடம் ராஜ வெகுமானம், திருவாதிரை ராஜ வெகுமானம், புனர்பூசம் தனநாசம், பூசம் தனநாசம், ஆயிலம் தனநாசம், மகம் தனலாபம், பூரம் தனலாபம், உத்திரம் தனலாபம், அஸ்தம் தனலாபம், சித்திரை தனலாபம், சுவாதி தனலாபம், விசாகம் ஸ்தான சலனம், அனுஷம் ஸ்தான சலனம், கேட்டை ஸ்தான சலனம், மூலம் ஸ்தான லாபம், பூராடம் ஸ்தான லாபம், உத்ராடம் ஸ்தான லாபம், திருவோணம் ஸ்தான லாபம், அவிட்டம் ஸ்தான லாபம், சதயம் ஸ்தான லாபம், பூரட்டாதி ராஜகோபம், உத்திரட்டாதி ராஜகோபம், ரேவதி ராஜகோபம். இந்த வருடத்தினுடைய கந்தாய பலன், அதாவது முதல்ல ஒரு வந்தால் ஆடி மாதம் வரையில் பலன், அதற்கடுத்து கார்த்திகை வரை, அதற்கு அடுத்தது பங்குனி. பூஜ்ஜியம் இருக்கக்கூடாது, பூஜ்ஜியம் இருந்தால் சொற்ப பலன், அவ்வளோதான். அஸ்வினி 2 1 0, அதாவது முதல் சூன்யம் வியாதியா, ரெண்டாவது சூன்யம் பயம், மூணாவது சூன்யம் தனவிரயமா. அஸ்வினி 2 1 0, பரணி 5 2 3, கார்த்திகை 0 0 1, ரோகிணி 3 1 4, மிருகசீரிஷம் 6 2 2, திருவாதிரை 1 0 0, புனர்பூசம் 4 1 3, பூசம் 7 2 1, ஆயில்யம் 2 0 4, மகம் 5 1 2, பூரம் 0 2 0, உத்திரம் 3 0 3, அஸ்தம் 6 1 1, சித்திரை 1 2 4, சுவாதி 4 0 2, விசாகம் 7 1 0, அனுஷம் 2 2 3, கேட்டை 5 0 1, மூலம் 0 1 4, பூராடம் 3 2 2, உத்ராடம் 6 0 0, திருவோணம் 1 1 3, அவிட்டம் 4 2 1, சதயம் 7 0 4, பூரட்டாதி 2 1 2, உத்திரட்டாதி 5 2 0, ரேவதி 0 0 3. இப்படியாக இந்த வருடத்தினுடைய கந்தாய பலன் இருக்கு. ஆதாயம் என்ன விரயம் என்னங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. மேஷராசி விருச்சிக ராசி ஆதாயம் 8 விரயம் 14 ஆரம்பிக்கிறதைய. ரிஷபராசி துளாராசி ஆதாயம் 2 விரயம் 8. மிதுன ராசி கன்னியா ராசி ஆதாயம் 5 விரயம் 5. கடகராசி ஆதாயம் 5 விரயம் 11. சிம்மராசி ஆதாயம் 2 விரயம் 14. தனுராசி மீனராசி ஆதாயம் 11 விரயம் 5. மகர ராசி கும்பராசி ஆதாயம் 14 விரயம் 14ன்னு இந்த வருடத்தினுடைய மொத்த ஆதாயம் 47 விரயம் 61 இருக்கு. மகர சங்கராந்தி தேவதையாகப்பட்டவள் ஸ்திரீ புருஷ ரூபமாக 2 முகமும் 3 கண்களும் 4 வாயும் சிகப்பு தந்தமும் நீண்ட நாக்கும் தொங்குகின்ற புறமும் நீண்ட காதும் 8 கைகளும் 2 கால்களும் செம்பட்டை மயிருமுள்ள விகாரமான கருப்பு சரீரத்துடன் 12 யோஜனை பருமனும் 100 யோஜனை உயரமுள்ள கோர ரூபத்துடன் வருவார். மகர சங்கராந்தி நாமதேயம் மகோதரின்னு பேரு. வில்வஜல ஸ்நானம் செய்து சிகப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளை பாத்திரத்தில் பாயசம் போஜனம் குங்குமம் பூசிக்கொண்டு பிரவாள குடையுடன் வைடூரிய ஆபரணம் அணிந்து சிறு செண்பகம் பூசூடி கட்கம் ஆயுதமேந்தி கிழக்கு திக்கு நோக்கி குரோத முகத்துடன் புலிவாகனத்தில் தை மாதம் 1ஆம் தேதி 14/1/2025 16 நாழிகை 85 வினாடி செவ்வாய்க்கிழமை மத்தியான வேளையில பிரதமை திதியில பூச நட்சத்திரத்துல பாலவா கரணத்துல மேஷ லக்னத்துல கடகராசியில பிரவேசிக்கிறார். விசேஷ பலன், நாமதேய பலன், மகா யுத்தம், அபிஷேக பலன், அதிக உஷ்ணம், வஸ்திர பலன் பயம், ஆபரண பலன் கலகம். என்ன இருந்தாலும் இன்னைக்கு அம்பாளுக்கு விசேஷமா பானுவாரம் அப்படிங்கிறதுனால அம்பாள் நம்ம எல்லாரையும் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அழகான பட்டு பீதாம்பரம் சிகப்பு பட்டை உடுத்தி கொண்டு திவ்யமான ஒரு அனுகிரகத்தோட கூட அம்பாள் இன்னைக்கு எழுந்தருளி அருள்பாலிக்கிறா. ஸ்ரீ சக்கர பதக்கத்தை தாங்கிட்டு இருக்கா. ஸ்ரீ சக்கர பதக்கத்தோடு இருக்கக்கூடிய அம்பாள் சிகப்பு வஸ்திரத்தை தாரணம் பண்ணிட்டு இருக்கா. விசேஷமான கபில பசுவனுடைய காராம்பசு பாலினால அபிஷேகம் செய்யப்பட்டு இந்த வருடத்துல அம்பால தரிசனம் பண்றவாளுக்கு சகல விதமான சுபிக்ஷங்கள்லாம் உண்டாக்கி தரப்படுறது. அம்பால பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வருடத்தினுடைய பலாபலனை யாரெல்லாம் தெரிஞ்சு அனுஷ்டிச்சாலோ அத்தனை பேருக்கு அம்பாளுடைய அனுகிரகம் உண்டாக்கி தரணுங்கிற பிரார்த்தனையோட ஜெய் ஆதிபராசக்திக்கு
ஜெய்.
கலை.